உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நவ கிரகங்களில் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி நம்ம பேச போறோம். இந்த சுக்கிர பகவானாப்பட்டது ஜூன் 12ஆம் தேதி பெயர்ச்சியாகி ஜூலை 6ஆம் தேதி வரைக்கும் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இருக்கும். இந்த சுக்கிர பகவானாப்பட்டது ரிஷபத்திலிருந்து பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு போறாங்க. அப்படி மிதுனத்துக்கு போகக்கூடிய சுக்கிர பகவானாப்பட்டது தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், அதை பத்தி தான் இந்த வீடியோல பாக்குறோம். அப்போ தனுசு ராசிக்கு சுக்கிர பகவானாப்பட்டது 6க்குரிய கிரகம், 11க்குரிய கிரகம். அப்ப அந்த 6 11க்குரிய கிரகமாகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு இப்ப 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. அந்த சுக்கிர பகவானுங்கிறது கலஸ்திர காரகன். கலஸ்திர காரகன் என்ன? சுபகாரியங்கள் செய்து வைப்பதில் வல்லவர். அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ஜாதகத்துல நல்லா இருந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வாழ்க்கை, நல்ல பொருளாதாரம், நல்ல உயர்ந்த நிலை, ஒரு நல்ல அந்தஸ்து, ஒரு சொகுசான வாழ்க்கை கண்டிப்பாக வாழ முடியும். அப்ப அந்த சுக்கிர பகவானாப்பட்டது இப்ப தனுசு ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த 7ஆம் இடத்துல இருந்து அதனுடைய பார்வையாகப்பட்டது தனுசு ராசியவே அந்த சுக்கிர பகவான் பார்க்கிறாங்க. அப்ப இதனால என்ன நடக்கும்? கண்டிப்பாக அந்த சுக்கிர பகவானுடைய பார்வை தனுசு ராசியில பட்டு அந்த தனுசு ராசிக்காரங்களாகப்பட்டது அவங்களுடைய வாழ்க்கையில திருமணத்தில் பிரச்சனைகள் இருந்தாலும், திருமணம் நடக்காமல் போயிருந்தாலும், அந்த சுப கிரகத்தின் பார்வை, சுக்கிர பகவானுடைய பார்வை தனுசு ராசியிலே படுறதுனால கண்டிப்பாக கடந்த காலங்களில் 2 வருஷம், 3 வருஷம், 5 வருஷம் உங்களுக்கு திருமணங்கள் எவ்வளவு தடங்கல் பட்டுச்சோ அது எல்லாத்தையுமே மீறி, எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலுமே அதையும் மீறி இந்த பீரியட்ல கண்டிப்பாக சுபகாரியம் சம்பந்தப்பட்டு பேச்சு நீங்க பேசினால், சுபகாரியத்துக்கு இந்த பொண்ணை பார்க்க போறோம்னு நினைச்சால் கண்டிப்பாக அது நல்ல முறையில் கூடி வரும். அப்போ தனுசு ராசிக்காரங்களுடைய வீட்டுல சுபகாரியம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்தாச்சு. இது போக 40 வயசுல ஒருத்தர் கல்யாணம் ஆகாம இருந்தாலும் சரி, 50 வயசுல கல்யாணம் ஆகாம இருந்தாலும் சரி, அதற்கு முன்னாடி அவங்க வாழ்க்கை பிரிஞ்சோ ஏதாவது ரூபத்துல அவங்க மனைவி பாதிக்கப்பட்டோ வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க 40 வயசு, 45 வயசு, 50 வயசு, இவங்களுக்கு ரெண்டாம் தாரமாக ஒரு பொண்ணு பார்த்தாலும் மூணாம் தாரமாக பொண்ணு பார்த்தாலும் கண்டிப்பாக நல்ல வாழ்க்கை அமைவதற்குண்டான ஒரு வாய்ப்பு இந்த பீரியட்ல இருக்குது.
இப்ப தனுசு ராசிக்காரங்களுக்கு சுபகாரியத்தால நடந்து வந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகும். அப்ப தனுசு ராசியில பிறந்த ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் கண்டிப்பாக திருமணம் அப்படிங்கிறது நல்லபடியாக நடப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. இது போக குடும்ப ரீதியான நிறைய பேர் தனுசு ராசியில பிறந்தவங்க அவங்க வாழ்க்கையில நல்லா இருக்கிற மாதிரிதான் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா நல்லா இல்லை. வீட்டுக்கு போனா கணவனும் மனைவியும் கூட பேசிக்கிறது கூட இல்லை. ஒரு சிலர் வந்து பார்க்க போனா ஆளுக்கு ஒரு ரூம்ல படுத்துட்டு இருக்கிறாங்க. ஒரு சிலருக்கு நல்ல வாழ்க்கையே இல்லை, நல்ல சந்தோஷமே இல்லை, நல்ல மனநிறைவு இல்லை. அப்போ அந்த இல்லற வாழ்க்கையில் தோத்து போய் சந்தோஷம் இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையே போச்சு அப்படின்னு கூனி குறுகி நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் தனுசு ராசியை பார்க்கறதுனால கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஆப்பட்டது ஏதாவது மூணாவது மனுஷனால கண்டிப்பாக தீரும், ஒரு பஞ்சாயத்து மூலியமாக தீரும். அப்படி இல்லை நீங்க ரெண்டு பேரும் பேசி சுமூகமாக போயிருவீங்க. யாரோ ஒருத்தர் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கணவனுக்கு மனைவியை பிடிக்கல, மனைவிக்கு கணவனை பிடிக்கல, ஏதோ ஒரு பிரச்சனைகள், ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்குள்ள ஒரு முரண்பாடா இருக்குதுன்னா அந்த முரண்பாடு இந்த சமயத்துல சால்வ் ஆகும். இது போக உங்களுக்கு 7ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதுனால நீங்க வந்து கூட்டு தொழில் செய்யறவங்களா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கூட்டு தொழில இதற்கு முன்னாண்ட பிரச்சனை, சங்கடம், சலிப்பு, பிரிஞ்சு போயிடலாமா அப்படிங்கிற எண்ணத்துக்கு வந்தவங்க கூட இந்த பீரியட்ல நாம் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து செய்யலாம், இன்னுமே சம்பாதிக்கலாம், சாதிக்கலாம், நல்லா இருக்கலாம் இப்படிங்கிற வார்த்தை தான் அவங்க வாயில வரும். அப்ப அந்த பார்ட்னர்ஷிப்புங்கிறது நல்லா இருக்கும். அது போக இந்த பார்ட்னர்ஷிப்பே எனக்கு வேண்டாம், இவங்கன்னா எனக்கு நிறைய துரோகம் பண்ணிட்டாங்க, நிறைய கஷ்டமா இருக்குது அப்படின்னு நினைச்சாலும் அதை பிரிச்சுக்கோணும்னு நினைச்சாலும் இந்த பீரியட்ல பிரித்து கொள்ளலாம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்க பிசினஸ் ரூபத்துல இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப்ல ஒண்ணு பிரிஞ்சுக்கலாம், இல்லைன்னு சேர்ந்துக்கலாம். இது ரெண்டுமே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குரு பகவான் ஆப்பட்டது 6ஆம் இடத்துல இருக்கிறார். அவர் இருக்கக்கூடிய இடம் சரியில்லை. ஆனால் 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கிறார் குடும்பஸ்தானத்துல. அப்போ அந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு குடும்பம் கண்டிப்பாக உருவாகும். உங்க குடும்பத்துல ஒரு நபர் அதிகமாக போறாங்க. அப்ப அந்த குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பதாலும் 7ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக ரெண்டுமே சுபகிரகங்கள், குருவும் சுபகிரகம், சுக்கிர பகவானும் சுபகிரகம். அப்ப அந்த ரெண்டு சுபகிரகங்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாதத்துல எல்லாமே சுபமாக இருக்கும்.
அப்ப அந்த குருடைய அனுகிரகம் உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை தேடி கொடுக்கும். சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் நல்ல வாழ்க்கையை தேடி கொடுக்கும். அது போக உங்களுக்கு வம்பு வழக்கு, கோர்ட்டு கச்சேரி பிரச்சனை, உங்களால வந்து ஒரு கஷ்டத்திலிருந்து துன்பத்திலிருந்து இல்லை ஒரு பிரச்சனையில் சிக்கிட்டீங்க, அது வந்து மேலவே முடியல, ரொம்பவுமே வந்து நம்ம மோசமான சூழ்நிலையில் இருக்கிறோம், எப்படா நம்ம இதுல இருந்து நம்ம தப்பிக்கிறது, இந்த பாரத்தை எப்படி நம்ம கீழே இறக்கி வைக்கிறது, இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல உங்களுக்கு வந்து யாரோ ஒருத்தர் மூலியமாக, நண்பர் மூலியமாகவோ யாரோ ஒருத்தர் மூலியமாகவோ நல்ல உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிறவங்க மூலியமாகவோ அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்வதற்குண்டான டைம் வந்தாச்சு. தனுசு ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் சுமந்து கொண்டிருந்த அந்த பாரத்தை இப்ப இறக்கி வைக்க போறீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்குன்னு ஒரு தனி தடம் உருவாக போகிறது. ஒரு தனி வாழ்க்கையை நீங்க அமைச்சுக்க போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்தோஷமாக வாழ போறீங்க. அது போக நீங்க வெளிநாட்டுல போய் வாழ்வதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. வெளிநாட்டுக்கு ஒரு சிலராகப்பட்ட விசா எதிர்பார்த்துமே கிடைக்காம தடுங்கலாயிட்டு இருக்குது. அது போக வெளிநாட்டுல நிறைய பேர், வேற கண்ட்ரியில நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அவங்களும் கஷ்டத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, பிரச்சனையோடு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, சோதனையோடு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இந்த சோதனைகளும் இந்த பிரச்சனைகளும் இப்ப தீரும். அப்ப டோட்டலாக நம்பிக்கையோடு இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து உங்க தலையெழுத்து மாறி நீங்க ஒரு ஸ்டெப் வாழ்க்கையில மேல மேல ஏற போறீங்க. அப்ப உங்களுடைய அந்தஸ்து மாறுது, உங்களுடைய லெவல் மாறுது. கண்டிப்பாக நீங்க கம்பீரமாக நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இப்ப வந்தாச்சு. அதனால நீங்க வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல என்ன தசை நடக்குதுன்னு பாருங்க, என்ன புத்தி நடக்குதுன்னு பாருங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ அந்த தசையும் புத்தி தான் உங்களுடைய எதிர்காலத்தையும் மாத்தி அமைக்கும். அது பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. அது போக இந்த சுக்கிரன் 7ஆம் இடத்தில் இருந்தால் தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்க பிறக்கும் போது எழுதப்பட்ட ஜாதகத்தில் அந்த ஜாதகத்துல வந்து சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னா அது தோஷத்தை விளைவிக்கும். அந்த சுக்கிரனை சுபகிரகங்கள் பார்த்துட்டால் அந்த தோஷமும் இல்லை. அந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய ஸ்தானாதிபதி வலுத்திருந்தால் அந்த தோஷமும் பாதிக்காது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.